ஓம் முருகப்பெருமான் துணை. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 22.5.2024 புதன்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் 500 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான கொத்தமல்லி சாதம் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் SRM transport owner Thiru R. Shankar S. Shantha தம்பதியினர் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அவர்களது புதல்வர் திரு எஸ். ராம்குமார் மற்றும் எஸ். முகேஷ்குமார் மற்றும் எஸ். சிவனேஷ்குமார். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இது போன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பாஸ்கர் 9865084856. நன்றி, வணக்கம்.